எதிர்க்கட்சித் தலைவரின் கல்வி தகமை சர்ச்சை, அனுரவுக்கு முன் நிரூபித்த சஜித். பதவியை துறக்க தயார், நாமல் ராஜபக்ச பகிரங்க சவால். சத்தியமூர்த்தி டக்ளஸ் உள்ளிட்டோரை கடுமையாக தாக்கி பேசிய அர்ச்சுனா எம்பி. நாடாளுமன்ற நிதிக்குழு தலைவராக ஹர்ஷ டி சில்வா. பதிமூன்று குறித்து இந்தியா கூறியது என்ன? மொட்டு கட்சி கேள்வி. வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றியே தீர்வோம், அனுர தரப்பு உறுதி. எம்மை அசைக்க முடியாது, ஜனாதிபதி அனுர பகிரங்க சவால். மட்டக்களப்பு மக்களின் போக்குவரத்து சீர்கேடு, நாடாளுமன்றில் தெரிக்கவிட்ட சாணக்கியன். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது கல்வி தகமைகளை நாடாளுமன்றில் சமர்ப்பித்தார். பத்தாவது நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வின் போதே அவர் இதனை சமர்ப்பித்தார். முன்பள்ளி கல்வியை புனித பிரிட்ஜெட் கெண்டிவாவிலும் தரம் ஒன்று முதல் தரம் ஐந்து வரையான கல்வியை புனித தோமஸ் ஆரம்ப பாடசாலையிலும் கற்றதாக சபையில் எதிர்க்கட்சித் தலைவர் கூறினார். அத்துடன் தரம் ஆறு முதல் தரம் ஒன்பது வரை ரோயல் கல்லூரியிலும் கற்றதாக தெரிவித்தார். இதேவேளை இலங்கையில் சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவில்லை என்றும் இங்கிலாந்தில் உள்ள மில்ஹில் கல்லூரியில் கல்வி கற்றதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கூறினார். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு காலப்பகுதியில் இங்கிலாந்தில் பொதுநிலை தேர்வில் கலந்து கொண்டு டூ ஏ சித்தியும் டூ பி சித்தியும் மற்றும் த்ரீ சி சித்தியும் பெற்று தேர்ச்சி பெற்றதாக குறிப்பிட்டார். தனது கல்வி தகமைகள் தொடர்பான குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் தான் நாடாளுமன்ற பதவியிலிருந்து விலகுவதாக மொட்டு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச பகிரங்க சவால் விடுத்துள்ளார். அத்துடன் சட்ட பரீட்சைக்கு தோற்றிய பரீட்சார்த்திகள் எவருக்கும் விசேட சலுகைகள் வழங்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கவினால் நேற்றைய தினம் நாடாளுமன்ற வாதத்தில் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கு இன்று பதிலளிக்கையிலேயே நாமல் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். இத்தகைய குற்றச்சாட்டுகள் முற்றிலும் ஆதாரமற்றவை எனவும் இது இலங்கை சட்டக்கல்லூரியின் நம்பகத்தன்மையை கடுமையாக குறைமதிப்பிற்கு உட்படுத்துவதாகவும் நாமல் ராஜபக்ச மேலும் குறிப்பிட்டுள்ளார். யாழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வின் போது குழப்பம் விளைவிக்கும் வகையில் செயல்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன், ஜனாதிபதி அனுர, முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி ஆகியோர் கடுமையாக தாக்கி உரையாற்றினர். அத்துடன் அர்ச்சுனா அவருக்கு வழங்கப்பட்டிருந்த விடயத்தினை விடுத்து வேறு விதமாக தனது உரையை கொண்டு செல்வதாகவும் அது நிலையியல் கட்டளை சட்டத்திற்கு முரணானது என்றும் சபை முதல்வர் பிமல் ரட்நாயக்க சுட்டிக்காட்டினார். இதன்போது குறுக்கிட்ட அர்ச்சுனா தன்னை பேசுவதற்கு சபை அனுமதிக்கவில்லை என்றால் தன்னை வரவேண்டாம் என்று சொல்லுங்கள், தான் வீட்டில் இருக்கின்றேன் என அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற நிதிக்குழுவின் தலைவராக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா நியமிக்கப்பட்டுள்ளார். பத்தாவது நாடாளுமன்றத்தின் இன்றைய நாளுக்கான நாடாளுமன்ற அமர்வு சற்று முன் ஆரம்பமாக இடம்பெறுகின்றது. ஹர்ஷ டி சில்வாவின் நியமனத்தை சபாநாயகர் யகத் விக்ரமரட்ன நாடாளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். அத்துடன் சபாநாயகர் நிதிக்குழுவின் பணியாற்றுவதற்கான குழு உறுப்பினர்களின் பெயர்களை வெளியிட்டுள்ளார். அந்த வகையில் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும, ரவி கருணாயக்க, ஹர்ஷன ராஜகருணா, நிமல் பல்ஹேன, விஜயஸ்ரீ பஸ்நாயக்க, திலின சமரகோன் மற்றும் சட்டத்தரணி லக்மாலி கேமச்சந்திர ஆகியோர் குழுவில் பணியாற்ற தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். ஒற்றையாட்சி, புதிய அரசியலமைப்பு மற்றும் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் என்பன தொடர்பில் இந்திய தரப்பில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் என்னவென்பது குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு பகிரங்கப்படுத்த வேண்டும் என மொட்டு கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது முதலாவது வெளிநாட்டு பயணத்தை இந்தியாவுக்கு மேற்கொண்டமை மிகவும் நல்ல விடயமாகும். ஏனெனில் அன்று இந்திய எதிர்ப்பு கொள்கையை கடைபிடித்து வந்த ஜேவிபியினர் இன்று ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டுள்ளனர். இந்தியாவில் பேசப்பட்ட விடயங்கள் என்னவென்பது தொடர்பில் நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி நாடு திரும்பிகையோடு தெளிவுபடுத்த வேண்டும். இலங்கையில் சமஷ்டி முறைமை ஏற்படுத்த இந்தியா அழுத்தம் கொடுக்க வேண்டும் என தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கடிதம் அனுப்பியுள்ளார். நல்லாட்சி காலத்தில் முன்னெடுக்கப்பட்ட அரசமைப்பு பணி உறுதிப்படுத்தப்படும் என தேசிய மக்கள் சக்தி தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உறுதியளித்துள்ளது. அந்த அரசமைப்பு ஒற்றையாட்சியை கைவிடும் வகையிலான அரசமைப்பாகும். இலங்கையில் ஒற்றையாட்சி உத்தேச புதிய அரசமைப்பு அதேபோல புதிய அரசமைப்பு இயற்றப்படும் வரை அமுலில் இருக்கும் என கூறப்பட்டுள்ள பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை அமுலாக்குவது தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன? இவை தொடர்பில் இந்திய தரப்பில் கூறப்பட்ட விடயங்கள் அவை. இது தொடர்பில் நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்றார். தேர்தலின் போது நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றியே தீருவோம். மக்களின் ஆணையை ஒருபோதும் உதாசீனம் செய்ய மாட்டோம் என்று அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் போதும் நாடாளுமன்ற தேர்தலின் போதும் நாம் வழங்கிய வாக்குறுதிகளை கட்டாயம் நிறைவேற்றுவோம். இரண்டு தேர்தல்களிலும் தேசிய மக்கள் சக்திக்கு மக்களின் அமோக ஆணை கிடைத்துள்ளது. மாற்றத்தை விரும்பிய மக்கள் எம்மில் நம்பிக்கை வைத்துள்ளார்கள். நாம் முன்வைத்த கொள்கை திட்டங்கள் ஏற்றே எமக்கு அவர்கள் வாக்களித்துள்ளார்கள். எனவே மக்களின் ஆணையை ஒருபோதும் உதாசீனம் செய்ய மாட்டோம். எதிரணியினர் எம்மீது சேறுபூசும் நடவடிக்கைகளில் ஈடுபட முயற்சிக்கலாம். ஆனால் நாம் உண்மையாக நேர்மையாக செயல்படுவதால் எதற்கும் அஞ்ச மாட்டோம் என்றார். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு தமது அரசாங்கமே ஆட்சியை அமைக்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பகிரங்க அறிவிப்பொன்றை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இடம்பெறும் நிலைமை மீண்டும் நாட்டில் ஏற்படாது எனவும் ஜனாதிபதி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். நாடாளுமன்றத்திற்கு இன்று வருகை தந்த ஜனாதிபதி விசேட அறிக்கையொன்றை விடுத்து குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தனியார் வாகன இறக்குமதி அடுத்த வருடம் பிப்ரவரி முதலாம் தேதி ஆரம்பமாகும் எனவும் அதற்குரிய திட்ட ஏற்பாடுகள் நடத்தப்பட்டதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் வெளிநாட்டு கையிருப்பை பதினைந்து தசம் ஒன்று பில்லியன் டாலர்களாக அதிகரிப்பதே அரசாங்கத்தின் நோக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நாடு வங்குரோத்து அடையும் என ஒரு சிலர் கூறுகின்றார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டாகும் போது எங்களது அரசாங்கமே இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் இடம்பெற்றது போன்றதொரு நிலைமை மீண்டும் நாட்டில் ஏற்படாது எனவும் ஜனாதிபதி மிகுந்த நம்பிக்கையுடன் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள பாலங்களை புனரமைப்பது மாகாண சபைக்குட்பட்ட விடயம் என்றால் அது இப்போதைக்கு சாத்தியமில்லாத விடயம் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மாகாண சபைகளும் கூட மத்திய அரசாங்கம் வழங்கும் நிதிகளை பெற்றுத்தான் இயங்குகின்றன. மாகாண சபைகளுக்கும் நிதியை நேரடியாக பெற்றுக்கொள்ளும் அதிகாரமும் இல்லை. அதற்காகத்தான் மாகாண சபைகளுக்கு அதிகாரத்தை வழங்குமாறு நாம் கூறிக்கொண்டிருக்கின்றோம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் எழுவன்கரை படுவன்கரை என்பது ஒரு களப்பு சார்ந்த விடயம். அந்த மக்கள் நிதி இல்லாதபடியால் தொடர்ச்சியாக அசௌகரியங்களுக்கு உள்ளாகி வருகின்றனர். எனவே உங்களுடைய காலத்தில் அதை செய்வித்தால் நன்று. ஆனால் நீங்கள் கூறுவது போல மாகாண சபை கூடாக செய்வதென்றால் அது முடியாத காரியம். எனினும் இந்த பாலத்தை கடப்பதற்கு தற்போது படகு சேவை நடத்தப்படுகின்றது. அரசினால் நடத்தப்படும் இந்த சேவைக்கு மக்களிடமிருந்து பணம் அறவிடவும் படுகின்றது. இந்த படகு சேவையில் செல்லும் மக்கள் மிகவும் ஏழ்மைக்குட்பட்டவர்கள் என தெரிவித்தார்.